கடலூர் மாவட்ட அமமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நெய்வேலியில் நடைபெற்றது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் தினகரன் கலந்து கொண்டார்.
ஏற்கனவே ஆண்ட பழனிசாமி ஆட்சியில் நடைபெற்ற முறைகேடு ஊழல்னால மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதிங்கிற பேரில் மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இந்த முப்பத்தி மூணு மாதங்களில் அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு அனைத்து தரப்பு மக்களும் போராடுறாங்க. உங்களுக்கு தெரியும், விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இன்னைக்கு கூட மாற்றுத்திறனாளிகள் அங்கே கோரிக்கைக்காக போராடி அவங்களெல்லாம் காவல்துறை வைத்து எப்படியெல்லாம் கைது செய்கிறாங்கன்னு தெரியும். இன்றைக்கு ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி இந்த ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இதில் திமுக நினைக்கிது கூட்டணி பலம் இருக்குது, எதிர்கட்சியெல்லாம் பிரிவுபட்டிருக்காங்க, பிரிஞ்சு நிற்கிறாங்க, அதனால் மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்கள், ஒரு திமுக வீழ்த்துகின்ற ஒரு கூட்டணி, மக்கள் விரும்புகின்ற ஏற்றுக்கொள்கின்ற கூட்டணி அமையும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும்.